ஹை செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம். இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் தான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் போடுறது எல்லாமே என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயே அஞ்சாவதாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதனால நான் படுற பாடு இருக்கோ, ஐயோயோயோ, கொஞ்சம் கூட குறையாத அளவுக்கு என்னை பாடா படுத்திட்டு இருக்கு. அதுலேருந்து எப்படி வரலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்யூஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? பெரும்பாலான பெண்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, I am fine, நான் நல்லா இருக்கேன், எனக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த வலியும் இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். பட் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலியே இல்லாத நோய்கள் தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவை. ஆனால் அது யாருக்குமே புரியவே மாட்டேங்குது. வலி இல்லைன்னா பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து அறிகுறியே இல்லாமல் வரும். இது ஏன் வருதுன்னு தெரியாது, எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாது, எப்படி போக போகிறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு படா படுத்திரும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட சொல்லாமலே நம்ம உடம்புல வந்து உட்காந்துக்கிடும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது என்ன என்ன எப்படி எப்படி வந்துச்சு, எப்படி எப்படி விரட்டி அடிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லுவேன். மேக்ஸிமம் இதெல்லாம் வந்தால் அந்தளவுக்கு போக வைக்க முடியாது, கண்ட்ரோலில் வேணால் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வந்து இது வந்து ரொம்பவே மோசமானது அப்படின்னு சொல்லலாம். பட் என்னென்னா எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாமல் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து யாராவது ஒரே ஒருத்தர் வந்து திருந்தினா கூட நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா எனக்கு சொல்லித்தர்றதுக்கு யாருமே இல்லை. ஸோ அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட வீடியோக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப்பையும் பண்ணிக்கோங்கப்பா. ஹைப் பண்ணிங்கன்னா நம்மள மாதிரியே இன்னும் ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பாக காட்டும் வீடியோ. ஸோ அதனால தான் ஹைப்பு ஹைப்புன்னு உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் ஹைப்பையும் பண்ணிக்கோங்க, எப்பவும் போல் சப்ஸ்கிரைபே பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டை விட லாஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உண்மையை சொல்கிறேன், அந்த அஞ்சாவது பாயிண்ட்டை மட்டும் நான் முன்னாடியே யாராவது எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அந்தளவுக்கு நான் மோசமாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு என்னத்தை சொன்னாலும் முடியாது. இனிமேல் நான் அதை எப்படி சரி பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலை, பார்ப்போம் இன்ஷால்லா. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, தைராய்டு ரொம்பவே காமன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? பட் ரொம்பவே சைலண்ட். ஏன் எப்படி உள்ளே வந்துச்சுன்னே தெரியாது, எப்படி உள்ளே இருக்குதுன்னு தெரியாது. தைராய்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெயிட் ஏறும், நல்லாவே வெயிட் கெயின் ஆகும். நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், நம்ம ஒரு வேளை சாப்பிட்டு தான் உடம்பு ஏறுது போலன்ட்டு. ஆனால் முடி சுத்தமாக கொட்டிடும். நிறைய பேரை பாருங்கள், தைராய்டு இருக்கவங்களுக்கு யாருக்குமே அந்தளவுக்கு முடியே இருக்காது. ஏன்னா முடியை வந்து ரொம்பவே கொட்ட வைக்கும், ரொம்ப சோர்வு, எப்போ பார்த்தாலும் சோர்ந்து சோர்ந்து கிடப்போம். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த கழுத்துக்கிட்ட கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வீங்கிருக்கவே செய்யாது. பட் பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கும். அது ஏன் வருதுன்னே தெரியாது. நிறைய பேர் சொல்கிறாங்க இப்போ வந்து இந்த அயோடின் சால்ட் வந்து யூஸ் பண்ணுறதுனால தான் வருது. ஸோ நீங்கள் வந்து சால்ட்டை வந்து நான் அதாவது நம்ம உப்பு கடையில் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த உப்பை வந்து நல்லா வறுத்துடணுமா. எனக்கு நல்லா வறுக்க தெரியாதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு கொத்து முருங்கைக்கீரையை தூக்கி போட்டுருங்க. முருங்கைக்கீரை நல்லா மொறு மொறுன்னு வறுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா உப்பு வந்து நல்லா வறுத்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் என்னென்னா, உப்பு வந்து படபடன்னு வெடிக்கணும். அது நல்லா வெடிச்சிருச்சுன்னா அதில் உள்ள அயோடின் வந்து அப்படியே கா காற்றோட காற்றா கலந்து போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுவும் என்னால் முடியலைன்னா நேராக மொட்டை மாடிக்கு குடு குடுன்னு ஓடி போயிருங்க. ஓடி போய் ஒரு இப்போ ஒரு நல்ல நீட்டான ஒரு துணியை விரித்து நீங்கள் வாங்கிட்டு வந்த உப்பு அதில் கொட்டி ஒரு மூணு மணி நேரம் வெயிலில் போட்டுருங்க. அந்த மூணு மணி நேரத்துலேயே அது ஆவியாகி போயிடும். இது வந்து ஒரு டாக்டர் சொன்னது தான், நான் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாவே நம்மளும் இப்போலாம் உப்பை வறுத்து தான் போட்டுக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா மாடியில் வச்சு திடீர்னு மழை கிழ வந்துருச்சுன்னா அப்படின்னு நினச்சி இப்போ வந்து நான் வறுத்து தான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வறுக்க தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது எப்படி என்ன நான் கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். பட் கண்டிப்பாக நீங்கள் வந்து வறுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வராமல் தடுக்கலாம், ஓகேவா?
ரெண்டாவது விஷயம் சுகரு. ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வர ரொம்ப ஆபத்தானவன் இவன் தான். சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சந்தோஷமாக இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிடுவோம். ஆனால் ஸ்வீட்ஸ் மூலமாக இவன் உள்ளே வராங்கிறது நமக்கு அப்போ வந்து தெரியாது. இவன் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா, அடிக்கடி தண்ணி தாகமாக இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஸ்வீட் சாப்பிட்டதுனால நமக்கு வந்து தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். டயர்டாக இருக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஓ நம்ம நிறைய வேலை பார்த்துருக்கோம் அதனால டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யூரின் அதிகமாக வரும். நம்ம என்ன நினைப்போம், நம்ம தண்ணி நிறையா குடிக்கிறோம் போல அதனால யூரின் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட பிஸி லைஃப்பில் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் நம்மளை நாமளே டாக்டர் லெவலுக்கு ஃபீல் பண்ணிக்கிடுவோம். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது இதுவாக தான் இருக்கும், அது அதுவாக தான் தரும், இது இப்படி செஞ்சால் போயிடும், அது அப்படி செஞ்சால் போயிடும்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே தேத்திக்குவோம். பட் அப்படி கிடையாது. உடனே போங்க லேபுக்கு, ஒரு டெஸ்ட்டை போடுங்க, அப்போ தான் தெரியும் அது உண்மையிலே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது பிபி, சைலண்ட் கில்லர். இதை வந்து எதை வச்சு அடித்தா அது போகும்னே தெரியாத அளவுக்கு இது வந்து உள்ளே உட்காந்துக்கிறது. இவனை எப்படி வெளியே பற்றி விட அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவன் எனக்குள்ளேயும் உள்ளே வந்துட்டான் அப்படின்னே நான் சொல்லலாம். வந்துட்டான்டா கருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே ஓடி வந்துட்டான். இவனை எப்படி வெளியே பற்றி விடனே தெரியாத அளவுக்கு நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இவன் ஏன் வரானும் தெரியல, இவன் ஏன் குறையிறானும் தெரியல. பட் நமக்குள்ளே உள்ளே உட்காந்துட்டான். இதில் மெயின் பிரச்சனை என்னென்னா, நம்ம சத்தமாக பேசுகிறோன்னு வையேன், உனக்கு என்ன ப்ரெஷராப்பா அப்படிம்பாங்க. ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக கிடந்தோன்னு வையேன், பாவம் அவனுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்வாங்க. இவனை வந்து என்ன பண்ணனே தெரியாது. இவனை ஒரு கேட்டகரியிலே நம்மளால எடுத்துக்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இவன் ஓவர் ஆகிட்டான்னு வைங்களேன், தலைவலி, செஸ்ட் பெயின் எல்லாம் பாதுகாப்பாக அட்டாக் வரைக்கும் இவன் வந்து கொண்டு போயிடறான். ஏன்னா நமக்கு நிறைய வந்து ப்ரெஷர் கூடிருச்சுன்னா அட்டாக்கு, அப்புறம் பேனிக் அட்டாக் நிறைய சொல்கிறாங்க, ஸ்ட்ரோக்கு, இவன் இவனால் மட்டும்தான் இந்த பிரச்சனைலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இவன் கூடுனாதான்டா பிரச்சனை, குறைஞ்சா நமக்கு என்ன பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் அப்படி இல்லை, இவன் குறைய போய் தான் சத்தமே இல்லாமல் நம்மளை வந்து கீழே தள்ளி விட்டுருவான். இவன் எந்த நேரத்தில் நம்மளை கீழே தள்ளுறான்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட சொல்லவும் மாட்டான், முன்ன அதாவது முன்னெச்சரிக்கை நமக்கு கொடுக்கவும் மாட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க, கடலில் ஒரு சுனாமி வந்தால் கூட முன்னெச்சரிக்கை கொடுப்பாங்க, ஒரு புயல் வந்தால் கூட முன்னெச்சரிக்கை கொடுப்பாங்க. பட் இவன் என்ன பண்ணுவான், நமக்கு எந்த ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்க மாட்டான். அவன் பாட்டு வருவான், நம்மளை கீழே தள்ளி விட்டு போயிட்டே இருப்பான். நம்ம கண்ணை முழிச்சு பார்க்கும்போது நம்மளை சுற்றி நாலு பேர் நிற்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரானவன். ஏன் நான் இவனை இவ்வளோ சொல்கிறேன்னா, என்னை இந்த படம் தான் இவன் படுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். எப்போ குறையிறானே தெரியாது. நல்லா தான் போய்கிட்டே இருப்பேன், திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்து கிடப்பேன். என்னாச்சுடா அப்படின்னு பார்த்தோன்னா ப்ரெஷர் அங்கே அப்படியே சர்ன்னு கீழே போயிடும். ஐயோ இவ்வளோ போயிடுச்சேன்ட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். டெஸ்ட்டு போய் பார்த்தோன்னா இவன் எதுக்கு குறையிறானும் புரியலை. நல்லா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஆனால் எதுக்காவது நான் வந்து கீழே விழுந்துருவேன். ஓவராக வேர்த்தா கீழே விழுந்துருவோம், ஒரு ஓவராக யோசிச்சா கீழே விழுந்துடுறது. இவனை என்ன பண்ணனே தெரியல. இவனை வச்சுக்கிட்டே ஒன்றும் பண்ண முடியாது போல். எப்போ கீழே தள்ளி விடுறானே தெரியல. ஒரே பாட்டு தான், ஏன் இந்த மயக்கம், ஏன் இந்த நடுக்கம், ஏன் எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது என்ன சொல்கிறது, தேர்ட்டி ப்ளஸ் ஆனாலே இந்த மாதிரி பாட்டு நமக்கு தான் நல்லா பொருந்தும் போலயே. யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு நல்லாவே பொருந்துது இந்த பாட்டு. ஏன்னா அப்பப்போ இப்படி தான்டா, நான் ஏன் கீழே விழுறானே தெரியாத அளவுக்கு என்னை தள்ளி விட்டுறது. எப்போ தான் இது சரியாக போகுதோ. நாலாவது பிசிஓஎஸ். இது ஏன் வருதுன்னே தெரிய மாட்டேங்க. பட் என்னன்னா முப்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் வருதுன்னு பார்த்தா இப்போ அப்படிலாம் கிடையாது. பிள்ளைங்க பெரிய பிள்ளை ஆகிட்டா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்துடுது. கேட்டோன்னா அவங்களுக்கு வந்து சரியான சாப்பாட்டு முறை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே கடுப்பாத்துற அளவுக்கு அவங்க வந்து பேசிடுறாங்க. இவன் ஆனால் எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் சரி நமக்கு கடுப்பு மட்டும்தான் வரும். ஏன் தெரியுமா, இவன் வந்து நம்மளோட மெயின் பாயிண்டில் போய் கையை வச்சிருவான்.
எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு மெயின் பாயிண்டில் கை வைப்பான். பட் நம்ம என்ன பண்ணுவோம், அதை அசால்ட்டாக அப்படியே விட்டுருவோம். அதுதாங்க ரெகுலர் பீரியடாக வராது. இப்போ பத்தாந்தேதி வந்துக்கிட்டு இருக்குன்னா நம்ம பதினஞ்சு ஆக்குவோம். சம்டைம்ஸ் வராமல் மறுநாள் மறு மாதம் வருவான். ஏன் இப்படி வரான்னு நமக்கு தெரியாது. நம்ம என்ன நம்ம நினைப்போம், ஓ நமக்கு உடம்பு வைக்கிது போல் அதனால இருக்கும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் உடம்புல ரத்த சத்தே இல்லை, அதான் நான் இப்படி இருக்கேன், அதனால தான் எனக்கு மாதம் மாதம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே நினச்சிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காலாம், மா அதாவது அவங்களுக்கு வந்து குழந்தைலாம் இருக்குது, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆனால் மாதம் மாதம் ஒழுங்காக வராமல் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துச்சு. அப்போ நான் அந்த அக்காட்ட போய் சொன்னேன், அக்கா இப்படி உங்களுக்கு ஒழுங்காக வரவே மாட்டேங்குது, எதுக்கு ஹாஸ்பிட்டலில் காட்டுங்க அக்கான்னதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை என்னமா, இல்லைம்மா எனக்கு ரத்த புஷ்டியே இல்லை, அதனால தான் இப்படி வருது அப்படின்னாங்க. என்னது ரத்த புஷ்டி இல்லையா அப்படின்னு. ஆனால் அவங்களாம் நல்லா தான் சாப்பிடுவாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைக்கா உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்க போது எதுக்கும் போய் பாருங்கன்னதுக்கு, இல்லை எனக்கு ரத்த சத்தே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க டாக்டர், அதனால நான் இனிமேல் ரத்த சம்மந்தப்பட்டதாக வாங்கி சாப்பிட போகிறேன் அப்படின்னாங்க. நம்ம சொல்லும்போது கேட்கவே இல்லை. கடைசி ஒரு அஞ்சு ஆறு மாதம் கழித்து திருப்பி ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டதுக்கு, ஆமாம்மா நீ சொன்னது தான் சரி, எனக்கு நீர் கட்டி இருந்திருக்கு அதுதான் தெரியலை அப்படிங்கிறாங்க. அட பாவிகளா, அது என்ன மனுஷங்க சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒரு நல்லதுக்கு தான் சொல்லுவோம், பட் நிறைய பேர் அதை வந்து நம்புறது இல்லை. இவன் வந்தானா என்ன ஆகும் தெரியுமா, இர்ரெகுலர் பீரியட் வரும், வெயிட் கெயின் ஆகும், நல்லா உடம்பு வைக்கும், எதுக்கு வைக்குதுன்னே தெரியாத அளவுக்கு நமக்கு வந்து உடம்பு வைக்கும். முகத்தில் குட்டி குட்டியாக பூனை முடியெல்லாம் நிறைய வளரும். ஏன்டா வளருது, நம்ம சேவ் பண்ணவும் முடியாது, எதுக்குடா இது வளருதுன்னு இருக்கும். ஆக்னி வந்து அதிகமாக வரும், அதாங்க பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். பட் வலியே இருக்காது, எந்த வலியுமே இருக்காது. ஸோ இது வர்றதுக்கு உண்டான வழியும் இல்லை, இது போகிறதுக்கு உண்டான வழியும் இல்லை. அப்படித்தான் இதோட பிரச்சனையே. ஆனால் இதை பல பெண்கள் என்ன வச்சுக்கோங்க, இது சாதாரண தானே அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன் இன்க்ளூடிங் மீ, நானே நிறைய தடவை இக்னோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த பிரச்சனை இல்லை, இப்போ அந்த பிரச்சனையிலேருந்து நான் கொஞ்சம் சால்வ் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஆரம்பத்திலே வந்து ஹாஸ்பிட்டலில் காட்டினதுனால எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் கொடுத்த டேப்லெட் வந்து ஒரு அறுபது நாள் போட்டேன். அதாவது ரெண்டு மாதம் போட சொன்னாங்க, ரெண்டு மாதத்துலேயே அல்ஹம்துலில்லாஹ் சரியாக போச்சு. ஆனால் அந்த அஞ்சாவது ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, இவன் எதுக்கு வந்தானே தெரியல, எவ்வளோ டேப்லெட் போட்டாலும் நிற்கவே மாட்டேங்கிறான். அது என்னென்னு பார்ப்போமா? டோட்டாயிங், இவன் தான் விட்டமின் டிஃபிஷியன்சி. எல்லாத்துக்குமே மூளை வேறே இவன் தாங்க. இவன் படுத்துகிற பாட்டை பார்த்தா ஐயோ, நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அனுபவிப்பாங்க. கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே எப்பவும் உடம்பு அசதியாகவே இருக்கும், கால் வலி கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நைட்லாம் டெய்லி காலைல தைலம் தேய்ச்சிட்டு படுக்கிறவங்க கூட இருப்பாங்க. ஏன்னா நானும் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் சோர்வாக இருக்கும், சோகமாக இருப்போம், லோ எனர்ஜியாக இருப்போம், என்னத்தை தின்னாலும் கழுதை எப்போ பார்த்தாலும் மயங்கி விழுற ஸ்டேஜ்லேயே தான் இருக்கும். அந்த மாதிரி நான் கிடப்பேன். இவனை கண்டுபிடிக்கவே முடியாது சொல்லப்போனால். ஏன் ஏன்ட்டு நம்ம யோசிச்சோன்னு வைங்களேன், ஏன் வந்தான் எப்படி வந்தான்னு யோசிச்சோன்னு வைங்களேன், மண்டையில் இருக்கிறத ஃபுல்லாத்தையும் எடுத்து கையில் கொடுத்துருவான். அதாங்க நம்மளை முடி எல்லாத்தையும் பஞ்சு பஞ்சாக பிச்சு தந்துடுவான். ஸோ அதனால் அவளை பற்றி யோசிக்கவும் முடியாது. அவ்வளோ டேஞ்சர் பர்சனாக இவன் பார்த்துக்கங்களேன். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இவனை டெஸ்ட் பண்ணி பார்க்காத வரைக்கும் எந்த கொம்பனாலையும், அதான் எப்படிங்க எந்த கொம்பனாலையும் கண்டுபிடிக்கவே முடியாது இவன் வந்து நமக்கு வந்து விட்டமின் டிஃபிஷியன்சி தான் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இவன் வந்து சிக்னலே இல்லாமல் வருவான். நம்ம ரொம்ப அசதியாக இருப்போம். யோசிச்சு பார்க்கும்போது நான் என்ன தெரியுமா நினச்சேன், வீட்டில் ஓவராக வேலை பார்க்குறேன் அதனால தான் எனக்கு அசதியாக இருக்குது, பிள்ளைங்களையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் கவனிச்சிக்கிட்டு இருக்கேன் அதனால எனக்கு அசதியாக இருக்குன்னு நான் நினச்சேன். கால் வலிக்கும் போதெல்லாம் என்ன நினச்சேன்னா, ஓவராக நடந்திருப்போம் போல், இல்லைன்னா ஒரே இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே தேத்த ஆரம்பித்தேன். கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் இப்போ சுத்தமாக நம்மளால் நடக்க முடிய மாட்டேங்குது, ரொம்பவே பேக் பெயினாக இருக்குது அப்படின்னு நான் அது அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. சரி ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படிங்கும்போது தான் தெரிஞ்சிச்சு எனக்கு வந்து விட்டமின் குறைபாடு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால டாக்டர் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நீ இனிமேல் கருவாடாக காஞ்சா மட்டும்தாம்மா நீ சரியாவ அப்படின்ட்டு இருக்காங்க. அதாங்க டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் நான் வந்து கருவாடாக காயணுமா, வெயிலில் போய் நல்லா காஞ்சா மட்டும்தான் முடியும் அப்படின்ட்டாங்க. இதில் வேற கால் சூப்பு வால் சூப்பு இந்த சூப்பெல்லாம் குடிமா, வெஜிடபிள் சூப்பை குடிக்கிறத விட இந்த வால் ஏதோ மாட்டு வால்னு சொல்கிறாங்க தெரியுமா, அந்த வால் சூப்பெல்லாம் குடிங்கிறாங்க. நமக்கு அதை பார்த்தாலே கொமட்டுது, நம்ம எங்கேருந்து அந்த சூப்பை வாங்கி குடிக்கிறது. கால் சூப்பு குடிக்க சொல்லியிருக்கிறாங்க, ஆட்டுக்கால் சூப்பு. அப்புறமா நம்ம இந்த கால்சியம் சத்து அதிகமாக உண்டானதை எல்லாத்தையுமே எடுக்க சொல்லியிருக்காங்க. பட் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இன்னமும் அந்த வலி வந்து குறைஞ்ச பாடாவே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க பெண்களே, உங்கள் உடம்பு வலி இல்லாமல் கூட சத்தம் போடும். எனக்கு அப்படித்தான் சத்தம் போட்டுச்சு, நான் அதை கேட்கல. இப்போ வந்து உடம்பே ஓவராக கத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ என்னென்னா, நான் எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் நடக்கணும்னா கூட என் உடம்புட்ட நான் வந்து கேட்க வேண்டியிருக்கு, ஐயோ நடக்கணும் கொஞ்சம் எப்படியாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நின்று நடக்கிற அளவுக்கு என் காலை வந்து அது வம்பாக்கி வச்சிருக்கு. அதை விட பேக் பெயின் வந்து ஓவராகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு டிசிஷன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுக்கிறீங்க, ஓகேவா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஹெல்த் செக்கப் பண்ணுறோம், சுகரு, பிபி, தைராய்டு, விட்டமின்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. இது நம்ம செலவு நீங்கள் நினைக்காதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினைங்க. ஏன்னா நம்ம உடம்புக்காக பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் இதுதான். லாஸ்ட்டாப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரிலேட் ஆச்சுன்னா ஹார்ட்டுன்னு கொடுத்துட்டு ஹார்ட் சிம்பிளோட கொடுத்துட்டு செக் அப்படின்னு போடுங்க. இல்லைன்னா செக் அப்படின்னு நான் டைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் செக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணுங்கள். எத்தனை பேர் என் வீடியோ பார்த்து நீங்கள் வந்து செக்கப் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு யாராவது ஒருத்தரோட லைஃப்பில் மாற்றம் வந்தால் கூட எனக்கு வந்து சந்தோஷம் தான். தயவு செஞ்சு சொல்கிறேன், யாராவது ஒருத்தராவது போய் செக் பண்ணிக்கங்கப்பா. செக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாருமே செக் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் செக் பண்ணாமல் விட்டதுனால இப்போவே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ அதனால் இந்த வேலையை நீங்கள் பார்த்துடாதீங்க. தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். உங்களோட உடம்புல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்பப்போ கவனிங்க. முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகிட்டாலே நமக்கு வந்து எல்லா பிரச்சனையுமே இப்போ வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை ஆரம்பத்திலே தட்டி வச்சிக்கிட்டா கொஞ்சம் அமுக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து அதை கண்டுக்காமல் விட்டோம்னா அது தலை தூக்கிறோம். ஸோ அதனால் செல்ஃப் கேர் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் அம்மாவுக்கு உங்கள் சிஸ்டருக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். யாரை சொல்கிறேன்னா, நம்மளோட அம்மாவுக்கும் கண்டிப்பாக தேவை, நம்ம சிஸ்டர்ஸ்க்கும் நமக்கு தேவை, நம்ம மாமியாருக்கும் தேவை, நம்ம நாத்தனாருக்கும் தேவை. ஸோ எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம். நம்ம அப்படி தானே எல்லாருமே நல்லா இருக்கும்னு தானே நினைப்போம். ஸோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. செக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் செக்கப் போகிறீங்கன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் இன்றைக்கி நைட்டு டோக்கன் போட்டு வச்சுருக்கேன். நானும் இன்றைக்கி போக போகிறேன். பார்த்துட்டு வந்து நாளைக்கு எப்படி என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஹை பட்டனை அமுக்கி விட்டுருங்க. வாங்க பழகலாம் கமெண்ட்டில். ஓகே, டாட்டா, பைமா.